இந்த கருப்பனின் ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. என்னை மீறி எதுவும் நடக்காது என்ற நம்பிக்கையில் வழிவந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கின்றேன். வரப்போகும் ஆபத்தை முன்கூட்டியே எறிந்து உன்னை இங்கு மீட்டெடுக்க வந்த கருப்பனை தள்ளிவிடாதே. உனக்கு ஒருவர் செய்வினை செய்துவிட்டு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று ஒரு தவறான கணக்கை போட்டுக்கொண்டு இருக்கின்றார். ஆனால் உனக்கு பக்கப்பலமாக யார் ஒருவர் இருந்து கொண்டு இருக்கின்றார்? இந்த கருப்பன். என்னை சர்வ சாதாரணமாக நீ நினைத்து கடந்து விடாதே. நான் என்னதான் உன் வாழ்க்கையை இங்கு காப்பாற்றப் போகிறேன் என்று சொல்லி கொண்டு இருக்கும் போது உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கும் பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு இருக்கின்றதே என்றுதானே நீ எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அதுவும் உண்மையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் உன்னை யாரென்று நிரூபிப்பதற்கு நீ சில பல போராட்டங்களை அடைய வேண்டியிருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற பலத்தை இந்த கருப்பன் எடுத்து தருவதற்காக வந்திருக்கின்றேன் என்ற உண்மையை சொல்வதற்காக இந்த நிலைமை வந்திருக்கின்றது. நீயோ அங்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ இந்த அப்பனை கதி என்று கடந்து கொண்டு இருக்கின்றேன், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையோ என்று யோசிக்காதே. என் பிள்ளையே, சில விஷயங்களை என்னிடம் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. அப்படி இருக்கும் போதுதான் அந்த விஷயத்தை பற்றி உண்மை தன்மை புரியாமல் நீ உன் வாழ்க்கையில் கடந்து வந்து கொண்டே இருப்பாய். இதுதான் உண்மை, இதுதான் காரணம் என்று தெரிந்துவிட்டால் சில பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காமல் நீண்டு கொண்டேதான் இருக்கும். அதனால் அத்தான் காரணத்தை சொல்லாமல் என் பிள்ளைகளுக்கான தீர்வை நோக்கி நான் சென்று கொண்டு இருக்கின்றேன். இதோ உனக்கு செய்வினையும் வஞ்சனையும் சுற்றி சூழ்ந்து கொண்டு நீ எங்கே முன்னேறி விடுவாயோ என்பதில் அங்கு பயமும் பதற்றமும் அடைந்து உனக்கு கெடுதலை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த கருப்பன் இருக்கும்போது அதற்கு ஒரு பொழுதும் நான் அனுமதி அளிக்கப் போவதே இல்லை. உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் கண்காணித்து கொண்டு இருக்கும் போது என் கண் பார்வையிலிருந்து நீ தப்பித்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கு நடக்கும் வினைகளை பற்றி நான் அறியாமல் இருப்பேனா? இங்கு தொலை தூரத்தில் நடந்து கொண்டு இருக்கும் போது அந்த இருட்டிலே உனக்கு வெளிச்சத்தை கிடைப்பது போல இந்த கருப்பனின் கண்கள் உனக்கு வழிகாட்டி கொண்டுதான் இருக்கும். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ அத்தனையும் தாண்டி ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டிவிட்டாய். அவர்களா உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் என் பிள்ளைகள் மனதில் எந்த துரோகத்தையும் இழைக்கவில்லை. யாருக்கும் எந்த நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று தவறான காரியத்தை நினைக்கவில்லை. அவர்கள் உனக்கு கெடுதலை நினைத்துவிட்டு உனக்கு வெற்றியை கொடுப்பதிலிருந்து தடுத்துவிட்டு உனக்கான வாழ்வை கொடுப்பதிலிருந்து தடுத்துவிட்டு நீ நிம்மதி இழந்து தவிக்க வேண்டும், கண்ணீர் விட வேண்டும், கவலைப்பட வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தார்கள்.
ஆனால் அவர்களை மட்டும்தான் நான் இந்த கதிக்கு ஆளாக்கப் போகிறேன் என்பது தெரிய வரும் காலம் வந்துவிட்டது. நீ நினைத்தது நினைத்த மாதிரி தான் நடக்கப் போகிறது என் பிள்ளையே. சில பல காரணங்களால் தடைகள் ஏற்படுவது போல் உன் மனதிற்குள் தோன்றிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்கு இந்த கருப்பனை தவிர வேறு யாராலும் முடியாது, இந்த ஐயனை தவிர வேறு யாராலும் முடியாது என்று சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும்போது உன் கரத்தை பற்றி இருப்பது இந்த கருப்பனாக இருக்கும்போது நீ வேறு எதற்காகவும் கலங்காதே. நீ என்னிடம் எதை கேட்டாயோ அதை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். உன் துரோகிகளை பற்றியும் உன்னை அவமானப்படுத்தியவர்களை பற்றியும் நீ கலங்கிக் கொள்ளாதே, பதற்றமடையாதே. அவர்கள் வீட்டில் என் ஆட்டம் களை கட்ட போவதை பார்க்கத்தான் போகிறாய். எந்த கெடுதல் உனக்கு விதிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த கெடுதலை அவர்களுக்கு விதித்து அந்த செய்தியை உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். வருவது வரட்டும், மீதியை என் அப்பன் கருப்பன் பார்த்து கொள்வான் என்று நீ என்னிடம் உன் முடிவை விட்டுவிடு. நீ விரும்பிய முடிவாகத்தான் இறுதியில் பெறப்போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பற்றி நீ மனம் குழம்பாதே. அத்தனைக்கும் நல்விதமாக உன் பாதையை தீர்மானிப்பது இந்த கருப்பனாக இருக்கும்போது வருகின்ற செய்வினைகளை பற்றியெல்லாம் நீ கலங்கிக் கொள்ளாதே. அதுவெல்லாம் ஒன்றும் செய்யாது. உன்னை சுற்றி இருப்பது யார் என்று நினைத்து கொண்டாய்? கருப்பன் அல்லவா? நான் உனக்கு பாதுகாவலனாக இருக்கும்போது என்னை தாண்டி எதுவுமே இங்கு நடக்காது. உன் செயல்களில் நான் உறுதுணையாக இருந்து உனக்கு வெற்றியை மட்டுமே தருவதற்காக இந்த கருப்பன் வந்து இருக்கும்போது உனக்கு வந்த வினையும் சரி, இனி வருகின்ற வினையும் சரி, என் ஆணையின்றி உன் அருகில் நெருங்கவே நெருங்காது. என் கண் பார்வைக்குள் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கை என் முழு பொறுப்பாகிவிட்ட பிறகும் மனதிற்குள் இருக்கின்ற அச்சத்தையும் பயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு என்ன நடந்தாலும் என் கருப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நம்பிக்கை கொள். வெற்றி உனதாக இருக்கும்போது, இந்த கருப்பனும் உனதாக இருக்கும்போது நீ எதற்காக மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? வருகின்ற விஷயத்தில் எல்லாம் உனக்கு இனி வெற்றி மேல் வெற்றி பெறும். மற்றவர்கள் அங்கு உன்னை பாராட்டும் தருணத்தை தான் இந்த கருப்பன் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். எத்தனை சோதனைகளுக்கும் இடையிலும் என் பிள்ளைகள் என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாமல் உனக்கான வெற்றி பாதையை தேர்ந்தெடுத்து கொள்வதில் உறுதியாக என் கரத்தை பற்றியிருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படி இருக்கும் என் பிள்ளையை நான் கைவிடும் எண்ணம் கிடையவே கிடையாது. சில பேர் அங்கு உனக்கு வலையை விரித்திருக்கின்றலாம். ஆனால் அந்த மாய வலையை தாண்டி உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து கொள்வதில் இந்த கருப்பனின் கையை பிடித்து விட்டாய். இனி வருகின்ற விஷயத்தில் எல்லாம் உனக்கு நல்ல குறியை தான் காண்பிக்க வந்திருக்கின்றேன். உனக்கு யார் ஆசி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த கருப்பனின் ஆசி இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் காலடி என்னையே கதியென்று சரணடைந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. நடக்கப் போகும் விஷயத்திற்கு நான் உனக்கு உறுதுணையாக மட்டுமல்ல, பக்கபலமாக எந்த திசையில் இருந்து அப்பா என்று கூப்பிட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு என்னாவென்று கேட்பதற்குள்ளதாகவே உன் நிலைமை அறிந்து உன் கண்களில் வரும் கண்ணீரை என் கையில் ஏந்தி அதை நீ கேட்ட பொக்கிஷத்தோடு தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். வருகின்ற விஷயத்தில் நான் உனக்கு துணையாக இருக்கும்போது யாருக்கும் எதை பார்த்தும் நீ அச்சப்படாதே. உன் எதிரிகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. உன் தோல்விகளைக் கண்டு உன் மனம் சோர்வடைந்து விடாதே. அந்த தோல்விகளை தோற்று போகும் அளவிற்கு உன் முன்னேற்றத்தின் பாதையை தெளிவாக்கிக் கொள். உனக்கு என்ன வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. பிடிவாதத்தோடு இருந்து உன் வைராக்கியத்தை போ வெற்றி பெறுவதற்கான நிலையை உருவாக்கிக் கொள். இதில் யார் எத்தனை பேர் இடர்கள் பண்ணினாலும் அத்தனை பேருக்கும் இடையில் என் கருப்பனின் துணையோடு நான் வெற்றி தான் கொள்வேன் என்பதில் தெளிவாகவே இரு. உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் தெளிவாக்கிக் கொள்ளும் போது என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு நிலை பார்த்தும் நீ கண்கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். உன் கண்ணுக்குள் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது இந்த கருப்பனை மீறி எதுவுமே நடக்காது என்று எண்ணிக்கொள். நான் உனக்கானதை தருவதற்குத்தானே இங்கு உன் விதியோடும் கர்மாவோடும் போராடி கொண்டு இருக்கும் போது நீ யாருமே இல்லை என்று நினைக்காதே. உன்னை சுற்றி நான் வந்திருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.